ஹாய், இன்றைக்கி நம்ம நியூ இயர் vlog தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எங்கே போகணும், என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சோம், எதெல்லாம் சொதப்பலாச்சுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ பிடிக்கும், புரியுமும் கூட. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு அதுவும் நம்ம ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அது சொதப்பலாயிடுச்சுங்க. சொதப்பல்னா என்ன, ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது. நம்ம வீட்டு வேலை நெருங்கிட்டு வந்துச்சு. சரி, நம்ம வீடு வந்து இந்த மாதத்துக்குள்ளே பால் காய்க்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் மாறிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ஏக்கத்தோடு இருந்து ஏமாற்றின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள வந்து ஈவினிங் நான் எங்கேயாவது கூப்பிட்டு போகிறேன் பாப்பா, பீச்சு பார்க்கு அண்ட் ரெஸ்டாரண்ட் எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி லன்ச்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்யலை. நைட்டு ஹோட்டலில் சாப்பிடுன்னு சொல்லி ஆசை காமிச்சாச்சு. சரி இருந்தாலும் இப்போ மதியம் வந்து லைட் ஃபுட்டாக சாப்பிட்லாம், கர்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கர்ட் ரைஸ் தான் செஞ்சோம். அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா குழந்தைங்க அது வரைக்கும் சும்மா இருந்தாலுங்கன்னா கண்டிப்பாக ஃபோன்லாம் நோண்டிக்கிட்டு உடம்பை கெடுப்பாளுங்க அப்படின்றதுக்காக என்ன செஞ்சேன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஜாலியாக ஒரு ஒர்க்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன என்னன்னு ரெண்டு பேரும் கேட்டு சொல்லுங்கம்மா செய்கிறோம் அப்படின்னாங்க. வாங்க நம்ம இன்றைக்கி உங்களுடைய அதாவது வார்ட்ரோபை க்ளீன் பண்ணி நம்ம நீட் பண்ணுவோம், நம்ம வீடு காலி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் எடுக்க அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக வந்து என் கூட ஹெல்ப் பண்ணாங்க. வார்ட்ரோப்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நடுவில் பார்த்திங்கன்னா சரி காலையில் ஸ்கூல் தொடங்க போகுது மறுநாள் நம்மளுக்கு அது. ஸோ ஈவினிங் வெளியே போகிறனால நம்ம ஆஃப்டர்நூனே மாவுலாம் அரைச்சிடலாம், குழந்தைங்களுக்கு டிஃபன் செய்கிறதுக்கு மறுநாளைக்கு மாவுலாம் அரைச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அது ஒரு பக்கம் வேலை முடிஞ்சிட்ருக்கு. நான் இங்கே கீழே வேலை பார்த்துட்ருக்கேன், அவங்க பார்த்திங்கன்னா மேலே வேலை பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா வீட்டு வேலை முடியணும்ல. ஸோ அவங்களே எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து அவங்களும் வேலை பார்த்துட்ருக்காங்க. நான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி முடிஞ்சாச்சு. மாவோட அளவு வேணும்னா சொல்லுங்கள், கரெக்டான அளவு சொல்கிறேன். செம்ம சூப்பரான ரேஷியோவில் நம்ம இது மாதிரி அரைக்கும்போது ஸ்பான்ச்சியான இட்லி வெரி நைஸாகவும் டேஸ்ட்டாகவும் வாயில் வச்சோன்னே ஸ்மூத்தியாக போகுதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என் குழந்தைங்களுக்கு நான் செய்கிற இட்லி தோசை ரொம்ப பிடிக்கும். தோசை கூட நல்லா கிரிப்ஸியாக வரும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மாவு அரைச்சி முடிச்சுட்டு அதோட திங்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணியும் எடுத்தாச்சுங்க. அதாவது கிச்சன் கவுண்டர் டேபிளும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கொலின் வச்சு நம்ம வார்ட்ரோப்லாம் க்ளீன் பண்ண மாதிரியே இங்கே நம்ம கிச்சனுடைய வார்ட்ரோப்பும் க்ளீன் பண்ணணும்ல. ஸோ அதையும் வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம கிரைண்டர் இதுவும் எடுத்து நம்ம உள்ளே வச்சாச்சு. பாருங்கள், கவுண்டர் டேபிளும் நீட்டாக ஆக்கியாச்சு, வார்ட்ரோபு மாதிரியே நீட்டாக ஷைனிங்காக ஆக்கியாச்சு. கொலின் வச்சு தொடச்சி முடிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ லுக்காக புது க்ளீனான கிச்சன் கிடச்சிட்டு நம்மளுக்கு. கீழேயும் மேலேயும் ஃபுல்லாக வந்து நல்லா கொலின் போட்டு நீட்டாக ஆக்கிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் தொடங்கிட்டால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அறக்க பறக்க ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதுக்காக எல்லாம் லீவும் முடிச்சாச்சு. ஒரு நாள் வீட்டில் இருந்திருந்தோம், நிறைய வேலை முடிஞ்சுதுங்க எனக்கு.
அந்த நிறைய வீடியோ உங்களுக்கு எடுத்து காமிக்கல. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக காமிக்கணும்னு கொஞ்சோண்டு வேலையை தான் நான் எடுத்து விலாகாக காமிச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எந்த அளவுக்கு வேலை முடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலான்ட்டு மேலே வந்தேங்க. பாருங்கள், நம்மளுடைய வராண்டா, அதாவது பால்கனி எவ்வளோ சூப்பரான லுக்கான நம்ம மேட் ஃபினிஷ்லேயே நம்மளுக்கு ப்ளேவுட் போட்ட மாதிரியே போட்டாச்சுங்க. ஃபுல்லாக சுற்றி போட்டுட்டு கட்டிங் மட்டும்தான் ஒட்டணும், அதை நாளைக்கு ஒட்டிடுவாங்க. ஸோ ரொம்ப வேகமாக வேலை முடிஞ்சிட்டு வருது. எல்லாமே கடவுள் கிருபை தான் சொல்லணும். ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குன்ற மாதிரி நல்லதே நினச்சிட்ருக்கோம், எல்லாமே நல்லதே நடந்துகிட்ருக்கு. ஆனால் எல்லாமே கடவுளுடைய கிருபை மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், மேலே அதே மாதிரி அவங்க அப்பா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் கிட்ட ஃபுல்லாக கலவையை கலக்கி ஊற்றி விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. நான் கீழே வேலை பார்த்துட்ருப்பேன் கிச்சன் கிட்ட. அவங்க அப்பா கடை வேலையும் இங்கேயும் மாறி மாறி பார்க்கும்போது கடைக்கு போயிடும்போது ஒரு சைடு இங்கே கொத்தனார் வேலை பார்த்தவங்களாம் எவ்வளோ சிமெண்ட்டு கலவையே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வீடு கட்டும்போது எல்லாருமே நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுங்க. நம்ம என்ன தான் கண்ணும் கருத்துமாக பார்த்தாலும் நம்மளை கண் சிமிட்டுற நேரத்தில் இந்த கொத்தனாருங்க இருக்காங்க பாருங்கள், ஏமாத்திடுறாங்க. இப்படி கலவையை கலக்கி மிச்சம் ஆகும்போது அவங்க டைம் ஆகிடுச்சுன்னா எடுத்து ஊற்றிட்டு போயிடுறாங்க. யார் கஷ்டப்பட்டு யார் காசு மண்ணுக்கு போகுதுன்னு பாருங்கள். இப்படி தாங்க இந்த கொத்தனாருங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இந்த உலகமே ஒரு மாதிரியான உலகந்தாங்க. நம்ம என்ன தான் உண்மையாக இருந்தாலுமே அடுத்தவங்க நம்மளை மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறது நம்மளுடைய தப்பு. நம்ம ஒழுங்காக இருப்பாங்கன்னு நினச்சி பொறுப்பாக கொடுத்தா அவங்க நம்மளே ஏமாத்துறாங்க. இதுதாங்க உலகம். அதனால் எல்லார்கிட்டேயுமே நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழல் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒயரிங்லாம் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. காலையிலேருந்து அவங்க அப்பா பார்த்த வேலை. ஸோ சுவிட்ச் போர்டு எல்லாமே வந்து மார்னிங் மாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அட்டாச் பண்ணிடணுன்ட்டு. இங்கே ஒரு சைடு ரூமில் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஒயரிங் வேலைலாம் வந்து வேலைக்கு ஆள் வச்சோன்னா எப்படியும் ஒரு 4 நாள் ஆக்குவாங்க. டைம் இல்லாதனால நானே வேலையை பார்த்துட்றேன், நம்மளுக்கு அதுக்கான மணியும் சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு எல்லா வேலையும் தெரிகிறனால எல்லாமே கடவுள் கொடுத்த ஞானம் தாங்க சொல்லணும். அந்த ஒயரிங்கும் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து படிக்கட்டுக்கு நம்ம வந்து அப்படியே நம்ம பைப் எதுவுமே வைக்காம விட்டுட்டோம். லாஸ்ட்டு டைமில் ஏதாவது வேலை குறை போடணுன்னு சொன்னாங்க பெரியவங்கெல்லாம். ஸோ அந்த வேலை குறை போட்டனால இந்த பைப் வைக்கிற வேலை அப்படியே நின்றுடுச்சு. மணியும் ஒரு பக்கம் ப்ராப்ளமாக இருந்தனால விட்டுட்டோம், லாஸ்ட்டில் பார்த்துக்கலான்னு. எல்லாமே நன்மைக்கு தாங்க நினச்சோம் நாங்கள். ஆனால் இந்த பைப் வச்சுருந்தோன்னா இப்போ நம்ம மேலே வீடு கட்டுறதுக்கு ஒரு வழி ஆயிருக்கும். எல்லாமே நம்மளுக்கு எது நடந்தாலும் நன்மைக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போனால் கண்டிப்பாக அது நல்லதுக்கு தான் நடக்கும். நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டோம், இது வச்சுருந்தேன்னா எவ்வளோ நேரம் எவ்வளோ ஸ்பாயில் ஆகிருக்கும் இல்லைங்க ஸ்டெப்ஸ் மாதிரியே அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க எங்கள் ஹஸ்பண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அந்த பைப் வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த ஒர்க்கும் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள்.
அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கே நம்ம வீட்டில் வந்து வேலை பார்த்த கொத்தனாராக இருக்கட்டும், நிறைய பேர் இருக்கட்டும், உங்கள் வீட்டுக்காரு இன்ஜினியருக்கு இன்ஜினியர், கொத்தனாருக்கு கொத்தனார், எப்படி ப்ளம்பிங் வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை, ஆளினால் எல்லாமே செய்கிறனால ஒரு வீடு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் எடுத்து கட்டக்கூடிய அந்த ஞானம் இருக்குங்க. எல்லாமே பெருமைக்கு கிடையாது, எல்லாமே கடவுள் கொடுத்த ஞானம் மட்டும்தாங்க. எதுவுமே நம்மளால் மட்டும் முடியாது. அவர் இல்லைன்னா ஒன்றுமே பெரிய சக்தி வேறு எதுவுமே இல்லை. அதனால் தேவன் கொடுத்த ஞானத்தால் அவருக்கு எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே தான் சொல்லணும். கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த பைப்பெல்லாம் வந்து அளந்து இன்ச்டேப் வச்சு அந்த பைப்பையும் கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பாப்பா கீழே எல்லா வேலையும் பார்த்துட்டு டயர்டாகிட்டு இருந்தாங்க. ஸோ வாங்க கொஞ்ச நேரம் மேலே பிரிஸ்காக போய் விளையாட்டு வரலான்னு கூட்டிகிட்டு வந்தேன். ஃபுல்லாக நம்ம வீட்டை சுற்றி பிளேஸ் போட்டிருக்கறனால குழந்தைங்களுக்கு ஹாப்பியாக இருக்குங்க இங்கே விளையாடுறதுக்கு. கீழே வீடும் சூப்பராக இருந்தது, அதை விட சூப்பராக இது இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வித்தியாசமான, எல்லாரும் யோசித்து இந்த மாதிரி கட்டுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பெரிய இடமா இருந்ததுன்னா இத்தனை ரூம் போடணும், இத்தனை ஹால் போடணும் தான் எல்லாரும் நினைப்போம். ஆனால் சின்னதாக இருந்தாலும் அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதே மாதிரி சின்னதாக கட்டுந்து ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு விளையாட ப்ளே ஏரியா நல்லா இருக்குது. நம்மளுக்கு வராண்டா 100 பேர் வந்தாலுமே தாராளமாக நம்ம படுக்கக்கூடிய இடம் இருக்குங்க. பரவாயில்ல, எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருந்தோம். குழந்தைங்களும் சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கடா காணுமேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தா இங்கே வெல்டிங் அடிக்கலான்ட்டு அடுத்தது அந்த பைப்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வெல்டிங் அடிச்சிட்ருக்காங்க. உண்மையாக எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க. இது எப்படி இங்கே வைப்பாங்க, கொத்தனார் இல்லையே, என்ன வேலை பண்ண போகிறாரு தெரியலையேன்னு பார்த்தோன்னா அதில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி விற்கிதுங்க. அந்த ஸ்க்ரூவை வாங்கிட்டு வந்து செவத்தில் ஃபில் பண்ணிவிட்டு, அதாவது ட்ரை நல்லா ஃபுல்லாக நீடில் போட்டு இறக்கிட்டு அதில் இந்த பைப்பை வச்சு வெல்டிங் அடிக்கிறாங்க. நான் வேறு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், ஏங்க நம்ம ரிலேஷன்ஸ்லாம் வரும்போது வயசானவங்க ஏறும்போது எப்படிங்க பேலன்ஸ் வருமா, விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் விழ மாட்டாங்க நிஷா, என்ன நீ எவ்வளோ என்னை குறைச்சி எடை போட்ட அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் பாருங்கள், இன்ஜினியர் ஒர்க்கும் பார்த்து கொத்தனார் ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு அளந்து இந்த மாதிரி எல்லாமே பார்த்து கரெக்டாக வச்சு நம்மளுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னதுன்னு தெரியுதாங்க? அதாவது அளவுகோல் சொல்லுவோம்ல தமிழில், நீடில் காமிக்கும் கரெக்டாக எந்த சைடு இருக்கோ அதை பார்த்து சைஸ் பார்த்து வச்சு வச்சு அடிக்கிறாங்க. இது வரைக்கும் அது எனக்கு புரியவே புரியலை உண்மையாக. ஆனால் அவங்க அப்பா எல்லாமே நிறைய நாலேஜ் இருக்கிறனால எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்காப்புல.
நிறைய வீடியோஸும் பார்ப்பாங்க. ஸோ நானே திட்டுவேன், எதுக்கு எப்போ பார் ஃபோனே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ தான் சொன்னாங்க, நிஷா நீ எதுக்கு என்னை ஃபோனே பார்த்துட்ருக்கேன்னு சொல்லி கேட்குறியே, பார்த்துக்கிட்டியா எவ்வளோ வேலை பார்க்குறேன், இந்த வேலையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கேன், ஜென்ரலாக இதெல்லாம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு. அவங்க சொல்லலை. ஆனால் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் வெல்டிங்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை கண்ணில் பார்க்கக்கூடாது, கண்ணு வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே நின்று மறைவாக நின்று வீடியோலாம் எடுத்துகிட்டு நான் அங்கேருந்து ஸ்கிப் ஆகி வந்துட்டேங்க. எங்கள் சாயங்காலம் 4 மணிக்காவது வேலை முடிச்சிருங்க, பிள்ளைங்கள சீட் பண்ண மாதிரி ஏமாத்துன மாதிரி ஆகிடக்கூடாதுங்க, வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவோம் நியூ இயர் அதுவும் அப்படின்னு. நிஷா இதுவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான வேலைகள் செய்யும் போதே இதுவே ஒரு ஹாப்பினஸ் தானே, நியூ இயர் தானே அப்படின்னாரு. சரி சரிங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரு வேலை எடுத்துகிட்டு அதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலையில் கவனம் போகும். ஸோ இறங்கிட்டாருன்னா புலி நவராது அப்படின்ற மாதிரி புலி நவரவே இல்லைங்க அங்கேருந்து. ஸோ அந்த வேலையும் அப்படியே போயிட்டு இருந்தது பாருங்கள். அப்புறம் நார்மலாக ஆனோடனே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருந்தாங்க. நான் ஒரு பக்கம் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாேருக்கும் கொடுத்துட்டேன், வேலை செய்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் எல்லாேருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு, சரிங்க நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரின்ட்டு அவங்க அப்பாவும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டாங்க. நானும் என் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ரெஸ்டாரண்ட் வந்துட்டோங்க. அதாவது ரெஸ்டாரண்ட்னா சின்னதாக ஒரு ஜூஸ் ஷாப் தான் இது. அஸ் யூஷுவல் நம்ம வர ஜூஸ் ஷாப் தான். ஈசிஆரில் இருக்கிற கண்டிப்பாக இந்த ஜூஸ் ஷாப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஹைலைட்டே இந்த இடத்துல தாங்க இருக்குது. இந்த மாதிரி டேஸ்ட்டு வேறு எங்கேயும் குடிச்சிருப்பீங்களான்னா எனக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் இந்த டேஸ்ட்டை விட்டு வேறு எந்த கடைக்கும் நாங்கள் போக மாட்டோம். எத்தனை மால் போனாலும், எத்தனை ஷாப்பிங் சென்டர் போனாலும், எங்கே போனாலும், சின்ன ஷாப்பாக இருக்கட்டும் பெரிய ஷாப்பாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற டேஸ்ட்டு எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அங்கே வந்து ஜூஸும் ஆர்டர் பண்ணிவிட்டு மற்றபடி எப்போவுமே சாப்பிட்ற மாதிரி நாங்கள் எப்போவுமே எது பிடிக்குதோ அது மட்டும்தான் மறுபடியும் மறுபடியும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். வித்தியாசமாக சாப்பிட்டு எதுவும் சொதப்பலாகிடக்கூடாது, வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நினைப்போம். ஸோ எப்போவுமே வாங்குகிற மாதிரி ஃப்ரைஸ் வாங்கிட்டு, சிக்கன் லாலிபப் அதை அந்த சிக்கன் ஃப்ரைஸ் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் ஜூஸ் 2 பேருக்கும் பிடிச்ச மாதிரி வாங்கிக்கிட்டு 1/2 போட்டு குடிச்சிட்டோங்க. ஏன்னா எப்போவுமே நிறைய வாங்கி ஃபஸ்ட்லாம் வேஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம எந்த நேரத்துலையுமே மணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த காசு இல்லாதவங்களுக்கு கொடுத்தா சந்தோஷம், நம்ம பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். ஸோ அதனால் நாங்கள் வந்து 1/2 வாங்கி குடிச்சிட்டு வேணும்னா வாங்கிப்போம். ஸோ குழந்தைங்க இதுவே போதுமானதுன்னு சொல்லிட்டு இருந்தாலுங்க. அது வரைக்கும் குடிச்சிட்டு வயிறு ஃபில் ஆகிடுச்சு. ஸோ என்னெல்லாம் ஆர்டர் பண்ணோன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருக்கீங்க. குழந்தைங்களுக்கு எப்போவுமே பிடிச்சது இந்த வாட்டர்மெலன் ஜூஸ் தான். ஸோ அதை ஆர்டர் பண்ணி 1/2 போட்டு குடித்தாச்சு. எங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரைஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு.
அப்புறம் பார்த்திங்கன்னா ரியா பாப்பா கொஞ்சோண்டு ஜூஸ் நீ குடிமா, எனக்கு அதை பாதி குடுமா அப்படின்னா, சரி பாப்பா குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் ஜூஸில் கொஞ்சம் தாங்க எனக்கு குடிக்க கொடுத்தாங்க. டக்குன்னு வாங்கிட்டா போதும் போதும்ன்ட்டு சரின்னு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் ஜூஸ் வேணும்னா அது என்னன்னு பார்த்திங்கன்னா கேஷ்யூ பாதாம் ஜூஸு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஈசிஆர் சைடு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த கடைக்கு வந்துட்டு போங்க. ஃபஸ்ட்டு விலை கம்மியாக தான் இருந்தது, இப்போ வந்து ஒரு 50 ருபீஸ் போல் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இதோட இந்த vlog முடியுதுங்க. செம்ம ஹாப்பியாக எங்கள் நியூ இயரும் கழிஞ்சுது. ஸோ எங்களோட சேர்ந்து இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து நீங்களும் இந்த ஜேர்னியில் ஹாப்பினஸ் ஆகிருப்பீங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் என் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.